My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி தான் அது. வேறு யாரும் இல்லை. அந்த மாதிரி வேலையெல்லாம் எப்போவுமே எக்காலத்துலையுமே அதை நான் செய்யக்கூடிய ஒரு நபராக நம்ம இளவரசன் தான். வேறு யார் பண்ணுவாங்க? ஏன்னா இப்போ வந்து 2 நாளாக இளவரசன் சேனலில் வீடியோ காணோம். எல்லோரும் நினச்சிட்ருப்பீங்க, இவர் ஏன் வீடியோ போடல, என்ன வீடியோ போடல. ஆல்ரெடி நான் முதலே சொன்னது தான். என்னென்னா, அதாவது இவருக்கு அந்த மருந்து வருமானத்தில் லட்சத்தில் கொடி கட்டி பறக்குது. மக்களை ஏமாற்றினா லட்சத்தில் இல்லைங்க, கோடியில தான் கொடி கட்டி பறக்கணும். இப்போ ஒரு 2 நாள் வீடியோ போட்டிருக்க மாட்டார். என்ன காரணம்னா, திருப்பி திருப்பி அவங்க சப்ஸ்கிரைபர் முட்டாளாக்கிற வரைக்கும் அது இதை பற்றி தெரியாது. அதாவது யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா சுமார் ஒரு $100 வந்தால் ஒரு 9800 ரூபா வருங்க. அப்புறம் ஒரு வீடியோக்கு 40,000 50,000. இளவரசன் சேனலில் 50,000 வீடியோ வியூஸ் போகணுன்னா ஏதாச்சும் சட்டை பிடிக்கணும், இல்லை ஏதாச்சும் பரிதாபத்தை தேடணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் போகும்னு வச்சுக்கோங்க. அவருக்கு எந்த திறமையும் கிடையாதுங்க. கணவன் மனைவிக்கு ஒரு கண்டென்ட்டே கிடையாது. ரோட்டில் ஓடுறது, இல்லை கெட்ட வார்த்தை பேசுகிறது, 2 பேர் திட்டிட்டு வீடியோ போடுறது, இதுதான். 2 நாள் எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க, என்ன வீடியோ காணோம் வீடியோ காணோன்ட்டு இருப்பாங்க. 2 நாள் இல்லைங்க, 5 நாள் கூட இவர் வீடியோ போடாமல் இருப்பார். என்ன காரணம்னா, 2 நாள் இல்லைங்க, 5 நாள் கூட வீடியோ போடாமல் இருப்பார். அந்த 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணால், உதாரணத்துக்கு ஒரு 30 நாள் வையுங்க, ஒரு 1000 பேக்கெட்டு, 1000 இன்ட்டு 1000, நீங்களே கணக்கு போடுங்க. எந்த ஒரு மூலதனம் இல்லாமல், எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு சேர்ந்து ஒரு 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறார். அப்போது மாதம் 90,000 ரூபா. யூடியூப்பில் முக்கிய முக்கிய வீடியோ போட்டால் தான் இந்த வருமானம் வரும். இதுதான் இளவரசன் என்கிற பொய்யரசன், போதையரசன். அப்புறம் 2 நாள் வந்து இவர் ஒருவேளை வீடியோ போடாததுக்கு இன்னொரு காரணம் இருக்கலாம். 2 நாள் போதை போட்டிருப்பார், அதை வந்து வீடியோவில் காட்ட மாட்டார். வீடியோ காட்டால் மான மரியாதை போயிடும். இவங்களுக்கு மான மரியாதை எதுவும் கிடையாதுன்னு வச்சுங்க. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு எதுங்க மான மரியாதை? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே கணவன் மனைவி உட்காந்துட்டு பெருமை நியாயம் பேசுகிறாங்க. ஆனால் மக்களை ஏமாற்றின இவங்க சத்தியமாக நல்லா இருக்க போகிறதில்லை. ஏன்னா இன்றைக்கி பாவப்பட்ட மக்கள்கிட்ட 1000 வசூல் பண்ணிவிட்டு பெருமை நியாயம் பேசுகிறாரு. மக்களை காப்பாற்றுற, குடியிலேருந்து காப்பாற்றுற, நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் மது விலக்கு கொண்டு போகிறோம். நாங்கள் எங்களால் பல குடும்பம் நல்லா இருக்குது. எந்த குடும்பம் நல்லா இருக்குதோ இவங்க குடும்பம் செல்வ செழிப்பாக இருக்குது. அப்புறம் இவங்க அம்மா பற்றி சொல்ல போகணுன்னா, இவங்க அம்மா போடுறது பூரா ரெட்டை வேடந்தான். ஊருக்கு உபதேசம் பண்ணு, பையனுக்கு எந்த இடத்துலையுமே ஒழுக்கத்தையுமே நல்வழியுமே இந்த அம்மா கற்றுக் கொடுக்கல.
உங்கள் அம்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்குங்க, அரசு பணியில் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருச்சுன்னு. அது இவ்வளோ பில்டப் பண்ண வேண்டியது இல்லை. அந்த ஆஃபீஸில் இந்த வீடியோ பார்த்தோன்னா மேலேங்கிலும் பார்ப்பாங்க தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டென்ட்டே கிடையாது. இந்த மாதிரி சண்டை பிடிக்கிறது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லை, கெட்ட வார்த்தை பேசுறது, இதுதான் கண்டென்ட்டு. திறமை இல்லாத ஒரு நபர்னால் இளவரசன் சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் சொல்கிற சேனல்லாம் நீங்கள் போய் லிஸ்ட் எடுத்து உள்ளே போய் பாருங்கள். இந்தியா குட்டி, சங்கீதா நாகராஜ், துர்கா காந்தி, இது நம்ம வீடு, இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பொங்கல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 100K 150K போயிருக்கும். ஆனால் இளவரசன் சேனலில் முக்கி முக்கி போனால் அதிகபட்சம் 50K 100K வரோன்னா அவங்க கணவன் மனைவி கெட்ட வார்த்தை பேசிட்டு சண்டை பிடிச்சா மட்டும்தான் நடக்கும். இது திறமை இல்லாத இளவரசன் சேனல். ஏன்னா எங்களுக்கு இது போது இது போது பில்டப் நியாயம் பேசுவார், மழுப்புவார். திறமைங்கிறது என்ன தெரியுங்களா? 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற இடத்துல ஒரு வீடியோ மினிமம் 100Kவாவது வரணுங்க. அப்போது 12,50,000 பேர் இவங்க சேனலை புறந்தள்ளுறாங்க. என்ன காரணம்னா இவங்க பேசுகிறது பூரா பொய்ன்னு நல்லாவே தெரியும். பொய்யும் பித்தலாட்டம் பேசிட்டு ரொம்ப நாள் நிலைக்க முடியாது. இளவரசன் எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக புண்ணியம் சேராது, பாவம் தான் சேரு. மக்களை ஏமாற்றிட்டு வருமானத்துட்டு இருக்கிற ஒரு வருஷான பர்சன் தான். 1000 ரூபா மருந்தை 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து எல்லாருங்க கேட்பீங்க, எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்குன்னா, அது எந்த இடத்துலையுமே இளவரசனும் காயத்ரி மேரும் சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அங்கே போய் வாங்கினா இவங்களுக்கு வருமானம் போயிடும், மக்களை ஏமாற்ற முடியாது. அதனால் நான் சொல்கிறேன், இந்த மருந்து கிடைக்கக்கூடிய இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல். சத்தியமங்கலத்தில் போய் இறங்குங்க. வாசுகி தங்க மாளிகை எங்கேன்னு கேளுங்க, இல்லைன்னா பிஆர்சிபி பாத்திர கடை எங்கேன்னு கேளுங்க, இல்லைன்னா இந்த குடியிலேருந்து விடுபடுற அணு ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு கேளுங்க, இல்லை டாக்டர் நாகராஜன் குடியிலேருந்து விடுபடுற டாக்டர் நாகராஜன் ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு கேளுங்க, அணு ஹாஸ்பிட்டல். அங்கே போனீங்கன்னா இந்த மருந்தோட விலை வெறும் 1000 ரூபா தான், 2000 ரூபாலாம் கிடையாதுங்க. இவர் பொய்யும் பித்தலாட்டம் நிறைந்த ஒரு வருஷான நபர் தான் இளவரசன். ஏமாத்த அளவு இருக்குதுங்க. எத்தனை நாள் இப்படி ஏமாற்றுவார்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இவர் பில்டப் நியாயம் பேசுவார். என்னென்னா, நாங்கள் மக்களை ஏமாத்துகிறோம், எங்ககிட்ட எத்தனையோ பேர் வாங்குறாங்க, வாட்ஸ்அப் வாங்க வாங்க வாட்ஸ்அப் வாங்க வாங்கன்னு சொல்கிறாரு. நான் இளவரசங்கிட்ட கேட்குறேன், வாட்ஸ்அப் வராதிங்க, நீங்கள் யூடியூப்பில் அந்த ஹாஸ்பிட்டல் பேருமே அந்த டாக்டர் பேருமே சொல்லுங்கள், அந்த ஹாஸ்பிட்டலோட அட்ரஸ் பேருன்னு சொல்லுங்கள். வர முடியாதவங்க அங்கே போய் வாங்கிட்டுங்க. அப்போ தான் உங்களோட உண்மையான பித்தலாட்டங்கள் தெரியும். அதை விட்டு போட்டு வாட்ஸ்அப் வாங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லி போட்டு 2000க்குமே 2500 ரூபாய்க்கு மருந்து விற்றுட்டு இப்படி பாவத்தை சேர்த்தா இந்த காசு நிலைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நிலைக்காது.
அப்புறம் இளவரசனோட கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கெல்லாம் கடவுள் வந்து காப்பாற்ற மாட்டார். அது என்ன ஜட்ஜ்மெண்ட்டோ அதை தான் கொடுக்க முடியும். அதை விட்டு போட்டு ஒண்டிய முனியப்பன் சாமியெல்லாம் அந்த வழக்கிலிருந்து விடு வைக்க முடியாது. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற ஒருத்தருமே உருப்பட்டதா சரித்திரம் இல்லை. ஆனால் இளவரசனுக்கு பணப்பேய், பணம் பணம் பணம், எப்படியெல்லாம் ஏமாற்றி அப்படியெல்லாம் சம்பாதிக்கணும், அதுதான் இளவரசனோட ஒரிஜினல் நோக்கம். அது கூட தான் யாருன்னு பார்த்தா காயத்ரி அம்மையார், தலையாட்டி பொம்மை. அந்த அம்மாவுக்கு கணவர் என்ன பண்ணாலும் அதை ஆதரவு கொடுக்கறது அந்த அம்மையார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இளவரசன்கிட்ட மருந்து வாங்கி யாரும் தயவு செய்து ஏமாறாதீங்க. ஏன்னா அந்த 1000 ரூபா உங்கள் குடும்பத்தில் செலவுக்காக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி உழைக்காத சோம்பேறிக்கு வருமானத்துக்கு கொடுக்காதீங்க. இன்னும் மேலும் மேலும் இந்த ஆளை உழைக்காமல் உட்காந்துட்டு சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு லட்சாதிபதி ஆக்காதீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.